அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனைகளை எடுத்து பாருங்க. நீங்க சாலை வசதியிலிருந்து இத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். சாலை வசதி, ஒரு சாலை இங்க சரியா இருக்கான்னு பாருங்க. நான் வந்துட்டு இங்க அதிமுக சார்பாகவோ அல்லது திமுக சார்பாகவோ போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிவிச்ச பிறகு கூட சொல்றேன், ஒரே மேடையில கூட நம்ம விவாதிப்போம். இங்க இருக்கக்கூடிய ஒரு பொது இடத்துல இருக்கக்கூடிய நீர்நிலையில நீங்க இறங்கி ஒரு வாய் தண்ணியை குடிச்சிட்டீங்கன்னாக்க நான் வேட்பாளராகவே நிக்கல, இறங்கி போயிடுறேன். ஏன்னா நீர்நிலைகள் அவ்வளவு மோசமாக இங்க வந்துட்டு பராமரிக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவு தூரம் கேவலமாக அது இருக்கிறது. இதை மீட்டெடுத்து நாம எல்லாரும் வந்துட்டு ஒரு பாட்டில் தண்ணியை இப்ப வாங்கி குடிச்சிடுறோம். இங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு கோழி இதெல்லாம் எங்க இருந்து தண்ணி குடிக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்துட்டு அண்ணன் சீமான் கேட்கறதுக்கு உண்டான அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா இதான் நீங்க புரிஞ்சுக்கணும். பொது இடத்துல ஒரு தண்ணீரை வந்துட்டு ஒரு வாய் நீங்க குடிக்கிறத விடுங்க, இறங்கி குளிச்சுட்டு சர்ம வியாதி இல்லாம வெளில வர சொல்லுங்க. அந்த அளவுக்கு இங்க தண்ணி இருக்கான்னு பாருங்க. அப்போ அந்த அளவுக்கு மோசமான நிலையில இங்க வந்துட்டு வாழ்வாதாரத்தை மாற்றி விட்டார்கள்ங்கிறத அதை நாங்க மீட்டெடுத்து மீண்டும் இங்க ஒரு சரியான வாழ்நிலையை சுற்றுச்சூழலோடு வாழக்கூடிய நிலையை இங்கே சென்னைக்குள்ளேயும் உருவாக்க முடியுங்கிறத நாங்க நிரூபிச்சு காட்டுவோம்.
உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உறுதியாக வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக பிரகாசமாக இருக்குங்க. நம்ம மற்ற எந்த கட்சியினுடைய விட நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுங்கிறது மிக வீரியமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இப்பொழுதுக்கே எங்களுக்கு வேட்பாளர் அறிவிச்சதுனால எங்களுக்கு அது வந்துட்டு ஒரு முன்னோட்டமாக அது நாங்கள் முன்னோடியே போய் மக்களை போய் சந்திப்பதற்கும் எங்கள் கொள்கையில கொண்டு போய் சேர்ப்பதற்கும் மக்களிடத்துல நாங்கள் முன்வைக்கிய திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக தான் அது எங்களுக்கு இருக்கும். அதை நாங்கள் நிச்சயமா செய்வோம்.
சரி, இப்போ பல்லாவரம் தொகுதி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் கால்வா பிரச்சனைலாம் இருக்குது, நிறைய இருக்குது. மழையில வந்து அடைச்சிருக்கு. இது வந்து எந்த ஆட்சி வந்தாலும் ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்குது. பம்மல் மூங்கில வந்து எப்போ அந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் இது தீர்வு வந்து நிரந்தரமாக இருக்கும்.
உறுதியாக இப்ப நீங்க வந்துட்டு இந்த கால்வாய்க்கு உண்டான பிரச்சனைகளுக்கு அல்லது இந்த மழை வெள்ளத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு திமுக காரங்களோ அதிமுக காரங்களோ இவங்க செய்யக்கூடிய வேலைன்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா என்ன தெரியுமா, புளியோதரை கட்டு வந்து மக்கள்கிட்ட கொடுக்கறது தான். அப்ப இந்த புளியோதரை கட்டிட்டு வந்து கொடுக்கறது தான் இவருடைய தீர்வா அப்படின்னா 50 ஆண்டு காலமா நீங்க ஆட்சி செய்றீங்கன்னாக்க வெள்ளமே வராத ஒரு நிலையை உருவாக்குவது தானே தீர்வா இருக்கும். 4000 கோடியில திட்டம் போட்டு இங்க வந்துட்டு கால்வாயெல்லாம் வந்துட்டு அமைக்கிறாங்க. அந்த கால்வாய் முற்று பெற்றுருச்சான்னு கேட்டீங்கன்னா அங்கங்க இன்னைக்கு தேதியில உள்ள போய் பாருங்க, அங்கங்க வந்துட்டு மோட்டர் வச்சு அந்த மோட்டர்ல இருந்து தண்ணி இறைச்சிட்டு இருக்காங்க. ஏன் நீங்க தான் கால்வாய் கட்டுனீங்களா, அந்த கால்வாயில தண்ணி ஓடலையான்னாக்க நாங்க கட்டுனதுல ஓடலைங்க, அதனால மோட்டர் வச்சு இறக்கிறோங்கிறாங்க. இவர்கள் கட்டியிருக்கக்கூடிய நிலைமையை பாருங்க, ஒரு சொட்டு மழை நீர் கூட நிலத்தடிக்குள்ள போகாது, எல்லாமே காவா வழியா ஓடி அது கூவத்துல கலந்து கூவம் கடல் நீர்ல கலக்கும். குடிநீருக்கு என்னங்க பண்ணுவீங்கன்னா நாங்க கடல் நீரை திரும்ப சுத்திகரிச்சு கொண்டு வருவோங்கிறாங்க. இது எப்படியான திட்டங்கிறத பாருங்க. நாங்கள் வந்தால் இங்க இருக்கக்கூடிய மழை நீரை சேகரிப்பதற்குண்டான திட்டங்களை நாங்கள் வகுத்து வச்சிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த மழை நீரை நிலத்தடி நீராக உருவாக்கி அந்த நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துவதற்குண்டான திட்டங்களை முன் வச்சிருக்கிறோம். அது எல்லாத்தையுமே செயல்படுத்துவோம். நிரந்தர தீர்வை நாங்கள் கொடுப்போம்.